மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரில் ஏபிக்கும் பிசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நம்பர் கொடுத்துருந்தோம். இதில் வந்து இருபத்தஞ்சி மட்டும் இன்றைக்கி பிசியில் பாஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் ஒரு நம்பர்லேயே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துட்டேன். பட் வந்த ரிசல்ட்டு எட்நூற்றி இருபத்தஞ்சி, ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ சிங்கிள் போர்டு பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே செட் ஆகலை. ஆனால் த்ரீ டிஜிட்டில் பிசி ஒரு ரன்னிங்கு, அதேமாதிரி ஏபிக்கும் பிசிக்கும் டூ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றி தான். என்ன ஒன்று, ஏ போர்டில் வந்து ஏ போர்டுக்கு பதிலாக எட்டுக்கு பதிலாக ஏழு கொடுத்துட்டேன், அதில் தான் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வெற்றி முழுமையாக அடையலைனாலும் ஜஸ்ட்டு நம்ம கொடுக்குற பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நல்ல ஒரு வெற்றி தான். பட் த்ரீ டிஜிட்டில் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. சரி, இப்போ வாங்க இன்றைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். ஸோ தொடர்ந்து ரெண்டு நாளாக நேற்று வந்து பிசி தொண்ணூற்றி ரெண்டு, இன்றைக்கி பிசி இருபத்தி ரெண்டு. இது மெயினான பிசியில் வரும்னு தான் சொல்லியிருந்தேன். பட் அதனால் ஏபியில் ஒரு சில டைம் ஏபிக்கு மாற்றி வச்சுறதுனால நம்ம காமனாக கொடுக்குறது தான், அது உங்களுக்கே தெரியும். எப்படி வந்துச்சுன்னு பார்த்துட்டு நாளைக்கான கணிப்புக்குள்ளே போயிடலாம். இப்போ ஏ போர்டு வந்து அஞ்சு, சாரி ஆறு, ஏ போர்டு ஆறு. ஸோ இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா சாரி இந்த வீக்லி சார்ட்டு பிரகாரம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு வீக்லி சார்ட்டு பிரகாரம் எடுத்தோம். சி போர்டு வந்து ரெண்டு, ரெண்டுக்கு சி போர்டு ரெண்டு, ஏ போர்டுக்கு ரெண்டுக்கு ஏழுன்னு பவர் வச்சிட்டால் இந்த கிராஸில் நம்பரை இந்த தொண்ணூற்றி நாலுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் மெயினாக நான் கெஸ் பண்ணது இதில் தான், இருபத்தி ஒம்போதுன்னு பிசிக்கு வரணும், அதை திருப்பினா தொண்ணூற்றி ரெண்டு. அதனால தான் நான் அந்த ஆ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை ஸ்ட்ரெயிட்டாக நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டும் கொடுத்துருந்தேன். இதை வச்சு தான் நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்திருந்தோம். இப்போ வீக்லி சார்ட்டு பிரகாரம் இந்த பேட்டர்ன் எடுத்ததுனால தான் டெய்லி சார்ட்டு பிரகாரம் இன்றைக்கி இருபத்தஞ்சி எடுத்தது. ஏ போர்டு அஞ்சுங்களா, இதுக்கு முன்னாடி சி போர்டில் நம்பரில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கணும். சி போர்டில் அஞ்சோ ஜீரோ இருந்துச்சுன்னா அதை நம்ம கணக்கு வச்சுக்கணும். சி போர்டில் ஜீரோ, அது அங்கே பவரில் அஞ்சுன்னு எடுத்துகிட்டு வரக்குள்ள ஸோ இந்த கிராஸில் உள்ள நம்பரும் இங்கே மேலே இருக்கிற நம்பரும் எடுக்கணும். கிராஸில் தொண்ணூற்றி ரெண்டு, மேலே இருக்கிற நம்பர் இருபத்தஞ்சுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஜீரோ இருபத்தஞ்சி ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கணும். ஆல்ரெடி நம்மளுக்கு வந்த நம்பரு இந்த அஞ்சு வரக்குள்ளே தொண்ணூற்றி ரெண்டு வந்துருச்சு. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜீரோவுக்கு மேலே இருக்கிற நம்பரு இருபத்தஞ்சி இன்றைக்கி வந்து பிசி வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஏபிக்கும் பிசிக்கும் கொடுத்துருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சி போர்டுலேருந்து ஏ போர்டுக்கு ஸ்ட்ரெயிட் நம்பர் வச்சாலும் சரி, பவர் வச்சாலும் சரி, அதுக்கு மேலே நம்பரும் கிராஸ் நம்பரும் எடுக்கணும். ஸோ அந்த கிராஸில் ஆல்ரெடி நம்மளுக்கு வந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராஸில் வந்த நாலு நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு இருபத்தொம்போதுன்னு இருக்குது. வந்த ரிசல்ட்டு ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. இது நாலு நம்பருமே பாக்ஸில் கொண்டு வந்துட்டான். அதனால தான் நம்ம மேல் நம்பர் எடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி கிராஸில் வந்துருச்சு. மேலே இருக்கிற இருபத்தஞ்சி ஆல் போர்டு வரணும். இன்றைக்கி பிசிக்கு வந்து இருபத்தஞ்சி ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதான் பேட்டர்ன். இப்போ நாளைக்கு என்ன கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் வரக்குள்ள ஸோ அடுத்தடுத்து நல்ல ஒரு வெற்றியாக கொடுக்குற ட்ரை பண்ணுறேன். சரி, இப்போ நாளைக்கு என்னென்ன கணிப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அஞ்சுமே நம்ம எடுத்ததுக்கு ஒரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டு சி போர்டு கொடுத்துருந்தோம். அதுக்கு முன்னாடி சி போர்டு ஜீரோ நல்ல வெற்றி கொடுத்துருந்தோம். ஸோ இதெல்லாம் எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு பவரு ரெண்டு, இடையில இருக்கிற அஞ்சுக்கு பவரு ஜீரோன்னு வரணும். கரெக்டாக ஜீரோ வந்திருக்கும். நான் ரெண்டு நம்பருமே கொடுத்துருந்தேன் ஒரு சில டைம் ஸ்ட்ரைட்டாக வைக்கிறதுனால. ஏன்னா இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாக வந்துச்சு. அந்த நாள் அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு. ஓகேங்களா சார்? சாரி, பவரில் வந்துருச்சு. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக வந்ததுக்கு பவரில் வந்துச்சு. ஒரு நாள் தள்ளி நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஏழுக்கு பவரு ரெண்டு, பவர் வச்சுட்டா இந்த நம்பர் ஸ்ட்ரெயிட்டாக மேக்ஸிமம் வருது. ஆனால் பவருக்கு பவரே வச்சிட்டான், ரெண்டு நம்பருக்குள்ளே தான் வரணும். அதே சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பரும் அதே தான். ரெண்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கும். ஒரு நாள் தள்ளி ரெண்டு வருதுனால் ஒரு நாள் தள்ளி சேம் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா ஜீரோ தானே வரணும். ஆனால் அஞ்சுன்னு வரதுனால தான் நம்ம இருபத்தஞ்சி கொடுத்துருந்தோம். சி போர்டு அஞ்சு வந்துருச்சு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போர்டு மாற்றுறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ரெண்டு ஜீரோக்கு பவரு அஞ்சுனா ஏழுக்கு பவரு ரெண்டு சாரி ரெண்டுக்கு பவர் ஏழுன்னு சி போர்டு வரணும். ஆனால் நாளைக்கு போர்டு மாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் சி போர்டு கரெக்டாக கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறான், அல்லது சி போர்டு டேரெக்டாகவும் வரலாம். ஏன்னா ரெண்டில் இதை ஒன்று நடக்கணும். இப்போ ஏன் நான் சொல்கிறேன்னா ஜீரோ காமனாக வச்சுக்கிட்டா ரெண்டுக்கு மேலே அஞ்சு, அதே மாதிரி அதுக்கு கீழே ரெண்டுக்கு கீழே அஞ்சு. அப்போ மேலே என்ன நம்பர் இருக்குது? ஏழு இருக்குது. இந்த ஏழு நாளைக்கு சி போர்டு வரணும், அல்லது ஆல் போர்டு ஏழு வரணும்னு வச்சுங்களேன். ஏன்னா மூணாவது டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போர்டு மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காமனாக ஜீரோ வச்சுக்கிட்டோமா ஜீரோ இருபத்தஞ்சி ஜீரோ இருபத்தஞ்சுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏழு இருக்குது. அந்த ஏழு நாளைக்கு சி போர்டு வரணும், அல்லது ஆல் போர்டு ஏழு நாளைக்கு வரதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. அப்போ ஆல் போர்டு ஏழுனா இப்போ ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறு அப்படி இல்லைன்னா அஞ்சு வரலாம், அல்லது ஜீரோ வரணும். இதில் மெயினாக நான் டார்கெட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒரு நாள் தள்ளி அஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னா மறுபடியும் ஒரு நாள் தள்ளி ஜீரோன்னு கொண்டு வரணும்.
மேக்ஸிமம் ஜீரோவோ அஞ்சோ வரணும். சப்போர்ட்டுக்கு மேபி இந்த இடையில உள்ள ஆறு நம்மளுக்கு எடுத்துகிட்டு வரலாம். அப்படி ஆறு வந்துச்சுன்னா அது போர்டை மாற்றியும் வைக்கலாம். ஏன்னா இன்றைக்கே பி போர்டு ஒன்று வந்திருக்கணும். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரக்குள்ள அடுத்த நாள் பி போர்டில் என்ன இருக்குது, இடையில ஒம்பதுக்கு இடையில ஒன்று, இந்த ஒன்றாம் நம்பரு இன்றைக்கி பவரில் வந்திருக்கணும். ரெண்டுக்கு பதிலாக ஆறுன்னு வந்திருக்கணும், ஆறோ ஒன்று வந்திருக்கணும். வராதனால நாளைக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. பி போர்டு ஆறு ஒன்று. அப்போ சிம்பிளாக என்ன கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒரு நாள் தள்ளி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்களா. இதை வந்து ட்விஸ்ட் பண்ணி வச்சால் ஏ போர்டு அஞ்சு ஜீரோ நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா அடுத்த நாள் நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் ஏபி ஐம்பத்தாறு ஐம்பத்தொன்று, ஏசி ஐம்பத்தேழு இந்த மாதிரி வரலாம். இது ரெண்டு தான். ஏன்னா இந்த நம்பர் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வர போகிறதில்ல, பட் இதை ட்விஸ்ட் பண்ணி கொண்டு வரலாம். இப்போ இயர்லி சார்ட்டில் பார்த்தாலும் இயர்லி சார்ட்டில் பார்த்தாலும் இந்த ரெண்டாம் நம்பர் நம்ம காமனாக வச்சுக்கிறோம். சி போர்டில் இருக்கிற ரெண்டை நம்ம காமனாக வச்சுக்கிட்டு மேலே இருக்கிற அஞ்சு வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் அஞ்சு, ரெண்டுக்கு மேலே அஞ்சு, கிராஸில் வந்து பி போர்டில் அஞ்சு. அப்போ அதுக்கு மேலே இருக்கிற ஜீரோ ஏ போர்டுக்கு வந்துச்சுன்னா இந்த நம்பர் அப்படியே கிராஸில் ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி ரெண்டுன்னு காமிச்ச மாதிரி கணக்கு வருது. பவரை வச்சு அஞ்சு, ஏ போர்டு அஞ்சு ஜீரோ தான் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது இல்லாமல் ஏ போர்டுக்கு ஜீரோ பெண்டிங்லேயே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டுக்கு ரெண்டுன்னா மேலே இருக்கிற ஜீரோ வந்து அடுத்த வருஷம் வந்திருக்கணும். இது இயர்லி சார்ட்டு அடுத்த வருஷம் வந்திருக்கணும். அடுத்த வருஷம் ஜீரோ வரலினா அந்த எட்டாம் நம்பரை வச்சதை அப்படியே நிறுத்தணும். ரெண்டுக்கு ரெண்டு நிறுத்தின மாதிரி எட்டுக்கு எட்டு நிறுத்தணும். அப்போ மேலே இருக்கிற ஜீரோ நாளைக்கு வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ ஜீரோவோ அஞ்சோ ஏ போர்டு வந்துச்சுனால் நம்மளுக்கு சிம்பிளாக என்ன நம்பர் கொண்டு வர வாய்ப்பு இருக்குன்னா இன்றைக்கி சி போர்டு நம்பரை எட்நூற்றி இருபத்தஞ்சுங்களா, எட்நூற்றி இருபத்தஞ்சு ஒரு நாள் முன்னாடியே எட்நூற்றி இருபத்தஞ்சுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்போ இது சி போர்டு நம்பரை இங்கே எட்நூற்றி இருபத்தஞ்சுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான்னா இந்த வருஷத்தில் உள்ள நம்பர் கணக்கு பிரகாரம் முந்நூற்றி பதினெட்டை முந்நூற்றி பதினெட்டு நாளைக்கு ஒரு சான்ஸ் முந்நூற்றி பதினெட்டு மட்டும் ஒரு சான்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் சி போர்டுக்கு சி போர்டு இங்கே வந்துச்சுன்னா இங்கே வந்திருக்கு ஓகேங்களா. ஒரு நாள் முன்னாடி இந்த சி போர்டு நம்பர் இங்கே வந்திருக்குன்னா இந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் சி போர்டு ஐநூற்றி எண்பத்தி ஏழு. இந்த ஐநூற்றி எண்பத்தி ஏழு இன்றைக்கி எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அப்போ ஏபிக்கு வந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தெட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நான் போர்டு கொடுக்குள்ள கொடுக்குறேன். ஏபிபிசிக்கு நான் பார்த்த பேட்டர்ன் பிரகாரம் கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க.
ஏபி பிசிஎஸ்சிக்கு தனித்தனியாக நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஏ போர்டு ஜீரோவோ அஞ்சோ வரதுனால ஏபிக்கு அப்படி வந்தால் ஜீரோ மூணு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழுன்னு வரலாம். பிசி பொறுத்த வரைக்கும் ஏன்னா பி போர்டு ஆறு அப்படி இல்லைன்னா ஒன்று வரணும், சி போர்டு ஏழு ரெண்டு வரணும். அதனால் அறுபத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு ஜீரோ மூணு போர்டு மாற்றினால். ஏசியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ மூணு ஐம்பத்தி மூணு ஜீரோ எட்டு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு. த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி எண்பத்தேழு சிங்கிள் சார்ட் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி எட்டு ஜீரோ அறுபத்தி ஏழு ஜீரோ பதினேழு. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஜீரோ, பி போர்டில் ஏழு. ஏன்னா சி போர்டில் ஏழு வரணும். அது ஒருவேளை போர்டை மாற்றி வச்சால் பி போர்ட்லேயே சி போர்ட்லேயே ஏழாம் நம்பர் வரணும். இதுதான் என்னோடய ஒரு கணிப்பு. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.